தொடர் ச.ண்.டையால் குடிநீர், காற்று மாசு, கொள்ளை நோ.ய்களால் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் பேர் பாதிப்பு. காசாவில் போர் காரணமாக மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு வரும் நிலையில் சுத்தமான குடிநீர் கிடைக்காமலும் காற்று மாசு மற்றும் சுற்றுச்சூழல் மாசு காரணமாகவும் தொற்று நோய்கள் ஏற்பட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் மடியும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் அச்சம் தெரிவித்துள்ளது. இது குறித்து அந்த நிறுவனம் வெளியிட்டிருக்கும் செய்தியில், பாலஸ்தீனில் மனிதநேய பேரழிவு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பசி மக்களை நாசமாகி வருகிறது. நோய் பரவல் தீவிரமடைந்து வருகிறது. குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணிகள், பால் கொடுக்கும் தாய்மார்கள், முதியவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அண்மையில் எங்கள் ஐநா ஊழியர்கள் சந்தித்த ஒவ்வொரு பாலஸ்தீனியரும் தான் பசியுடன் இருப்பதாக கூறியுள்ளனர். நாங்கள் மருந்துகளை வழங்குவதற்காக வாகனங்களில் கொண்டு செல்லும் போது உணவு கொண்டு வருகின்றோம் என்று நினைத்து எங்களை முற்றுகையிடுவதை பார்க்க முடிகிறது. விரக்தியின் உச்சியில் அவர்கள் உள்ளனர். சுமார் ஒரு லட்சம் பேர் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர், குறிப்பாக குழந்தைகள், காய்ச்சல், சளி, மூக்கடைப்பு உள்ளிட்ட மேல் சுவாச பிரச்சினைக்கு ஆளாகியுள்ளனர். இதில் ஊட்டச்சத்து பற்றாக்குறையும் இருப்பதால் பலர் உயிரிழக்கும் அபாயத்தில் உள்ளனர். காசா மக்கள் ஏற்கனவே எல்லா வகையான பாதிப்புகளையும் சந்தித்து விட்டனர். தற்போது பசியால் உயிரிழக்கும் நிலைமையும் வந்துவிட்டது. எளிதாக குணப்படுத்தும் நோய்களுக்கு கூட சிகிச்சை அளிக்கும் வகையில் மருத்துவமனைகள் இல்லை. உடனே போர் நிறுத்தம் அவசியம் என்று உலக சுகாதார நிறுவனமான டபிள்யூ ஹெச் ஓ தெரிவித்துள்ளது.